இது அண்ணன் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போட்ட வழக்கில் வந்த தீர்ப்பு என்பது உலகறிந்த விஷயம் ஒன்றே. அதற்கு பலர் சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்ற ஒரு விஷயம் என்பது காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டியதிலே ஐடென்டிஃபிகேஷன் பெரேட் என்பது ஒன்று இல்லை.
கண்டிப்பா.
அப்படி இருக்கும் பொழுது செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாமல் விட்டாவே வந்து அது வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் மெத்தட் வந்து அது தப்புன்னு ஆகும். இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. முதல் கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், அப்படியும் அந்த வழக்கிலே சில முக்கியமான அக்யூஸ்டுகளை வந்து கண்டுபிடித்து ஓரளவுக்கு நெருங்கிவிட்ட போலீஸை அதை வந்து டிக்ளேர் செய்ய விடாமல் தான் வந்து வைத்திருக்கின்றார்கள். மொட்டை கிருஷ்ணன், செந்தில், இது போன்ற சம்போ செந்தில் போன்ற ஆட்களை எல்லாம் கூட
சம்போ செந்தில், திமுகவுடைய தலையீடு இருக்கு. அதுலயும் குறிப்பா அமைச்சர் சேகர் பாபு தலையீடு இருக்கு.
அது எந்த ஒரு இடையூறும் வந்து செய்ய வேண்டும் என்ற நோக்கம் யாருக்காக இருந்தாலும் அண்ணனுடைய ஆன்மா அவர்களை சும்மா விடாது.
அவருடைய அவங்க புது கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே திமுக தானா எப்படி சார்?
அரசியல் கொலை செய்த பிறகு வந்து இதை வந்து கட்சியையும் வந்து கொலை செய்யும் நோக்கிலே.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் வழக்கறிஞர் திரு ஆனந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமாக இருக்கேன் சார்.
கடந்த வருடம் ஜூலை ஐந்தாம் தேதி முன்னாள் தலைவர் பகுஜன் சமாஜ் கட்சியின் தலைவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. அது வந்து நீங்க சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி நீங்க உங்க தரப்பு வழக்கு தொடர்ந்தீங்க. எப்படி சார் இன்னைக்கு சிபிஐ மாற்றப்பட்டிருக்கு, எப்படி சார் பாக்குறீங்க?
சிபிஐ மாற்றிய விஷயம் வந்து வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம். பல கட்டங்களை கடந்து இன்று சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது. அப்படி இந்த வழக்கு கடந்து வந்த பாதை என்பது மிகவும் சிக்கலான, பல தருணங்களிலே சவால்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. அதனால் இந்த வழக்குடைய போக்கு அடிப்படையிலே வந்து இது நீதிமன்றத்தால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. அதனால் நீதிமன்ற தீர்ப்பை மிகவும் வரவேற்கின்றோம்.
இந்த வழக்கை பொறுத்தளவை செம்பியம் காவல்துறை முறையா விசாரிக்கல அப்படின்னு சொல்றீங்க. அது என்ன சார் முறையா விசாரிக்கலன்னா எப்படி சார்? யாரை விசாரிக்கணும் சார்?
முறையாக விசாரணையுடைய அடிப்படையில் என்னை விட உயர்நீதிமன்ற நீதிபதி தான் வந்து முறையாக விசாரிக்கணுன்றதை அதிகமாக கண்டுபிடிச்சி வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. ஆரம்ப விசாரணையில் வந்து என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது, அதாவது ஒரு விஷயத்தை வந்து தப்பாக செய்கிறதுன்றது மட்டும் விசாரணை தப்புன்னு சொல்ல முடியாது. செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாமல் விட்டாவே வந்து அது வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் மெத்தட் வந்து அது தப்புன்னு ஆகும். அப்படி இருக்கும்போது தான் வந்து நிறைய விஷயங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களை செய்யாமல் விடப்பட்டிருக்கிறதா தான் வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. அது போன்ற பல விஷயங்கள் வந்து முறைப்படி விசாரணையான அந்த எந்தெந்த இடத்திலே வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்ற தீர்ப்பில் வந்து தெளிவாக இருக்குது.
இப்போ இந்த வழக்கை பொறுத்தளவை ஆரம்ப கட்டத்தில் சிபிஐ விசாரணைக்கு நீங்கள் தான் கேட்டிருந்தீங்க. ஆனால் திருமதி ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வந்து சிபிஐ விசாரணைக்கு ஆரம்பத்தில் கேட்கல. அதுக்கப்புறம் உங்கள் தரப்பு வழக்கு போட்டதுக்கு அப்புறம் அன்னைக்கு அவங்க வந்து நாங்கள் தான் அன்னைக்கு சிபிஐ விசாரணை கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வழக்கு போட்டு இன்னைக்கு அவங்க சொந்தம் கொண்டாடுறாங்க. எப்படி சார்?
இல்லை, இந்த கேள்வி வந்து யார் இந்த சொந்தம் கொண்டாட வேண்டிய பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை. மறைந்த சமத்துவ தலைவர் நம்முடைய தென்னாட்டு அம்பேத்கராக வாழ்ந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு முறையாக வந்து அவருடைய மரணத்திற்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும். சாதாரண ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் கூட அவர் அந்த பிரச்சனையை வந்து மிக தீவிரமாக அலசி ஆராய்ந்து அதை உரிய நீதிமன்றத்திற்கும் உரிய காவல் நிலையங்களுக்கும் சென்று அவர்களுக்கு நீதி கிடைப்பதற்கு வழிவகை செய்வார். பல இடங்களிலே கட்சியுடைய பொறுப்பாளர்கள் இறந்ததுக்கு கூட அவர் வந்து சிபிஐ விசாரணை கோரி சிபிஐக்கு அந்த வழக்குகளை எடுத்து சென்று விட்டிருக்கின்றார். அப்படி இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து காவல்துறையில் வந்து எந்த இடத்துல வந்து விசாரணை தொய்வடைகின்றதோ அந்த இடத்திலிருந்து எங்களுடைய வழக்கறிஞருடைய குழு அந்த இடத்திலிருந்து அந்த வழக்கை வந்து உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். அந்த வழக்கை அந்த இடத்திலிருந்தே முன்னெடுப்போம் என்று கூறியிருந்தோம். அதன் அடிப்படையிலே பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய அண்ணன் சமத்துவ தலைவருடைய சகோதரர் அண்ணன் கீனோ ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடந்த ஏப்ரல் மாதம் மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கும் சிபிஐ டைரக்டருக்கும் தமிழ்நாடு டிஜிபிக்கும் தமிழ்நாடு ஹோம் செக்ரட்டரிக்கும் ஒரு புகார் மனு அளிக்கின்றார். அந்த மனுவின் அடிப்படையிலே வந்து விசாரணை இது சரியான விசாரணையாக நடக்கவில்லை, ஆகையினால் பல விஷயங்களை விசாரிக்காமல் விட்டுவிட்டார்கள், குறிப்பாக அரசியல் ரீதியாக சம்பந்தப்பட்டவர்களை இவர்களெல்லாம் விட்டுவிட்டார்கள் என்பதின் அடிப்படையிலே இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவர் மனுவிலே கோரியிருந்தார். அந்த மனு ஒரு குறிப்பிட்ட காலம் அவர்களுக்கு அந்த விசாரணையை மாற்றுவதற்கான அவகாசம் அந்த நாள் கடந்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்திலே வந்து வழக்கு தொடுத்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று அவர் சார்பாக வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கு தொடுக்கப்பட்ட பொழுது காவல்துறை தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்வதற்கு ஒரு கால அவகாசம் வழங்கப்பட்டது. பின்பு விசாரணை நடந்து முடிந்த பிறகு அது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி அந்த விசாரணையை வந்து ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வந்து ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் என்று மாண்புமிகு நீதியரசர் ஜஸ்டிஸ் ஐயா வேல்முருகன் அவர்கள் இந்த வழக்கை வந்து தீர்ப்புக்காக தள்ளி வைத்தார். பல கோணங்களிலே இதை படித்து பார்க்க வேண்டியது இருக்கின்றது. குறிப்பாக அன்று ஆர்டர்ஸ் ரிசர்வ் செய்யும்போது இது ஓப்பன் கோர்ட்டில் வந்த விஷயந்தான். அப்படி சொல்லும் பொழுது குறிப்பாக இந்த வழக்கில் வந்து ஐடென்டிஃபிகேஷன் பரேல் உட்பட பல விஷயங்கள் இதில் நடத்தவில்லை. என்னை பொறுத்தவரை இந்த வழக்கு சரியான முறையிலே விசாரிக்கவில்லை என்பதற்கு வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது. மீடியாவில் வரும் செய்திகளை ஆதாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. காவல்துறை இன்வெஸ்டிகேஷன் செய்ய வேண்டியதிலே ஐடென்டிஃபிகேஷன் பெரேட் என்பது ஒன்று இல்லை.
கண்டிப்பாக
அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கு சரியான முறையில் விசாரிக்கவில்லை என்பதை நான் தீர்மானிக்கின்றேன். அப்படி தீர்மானிக்கின்ற பொழுது ஒருவேளை வழக்கு ஆவணங்களை படித்து பார்த்து காவல்துறை விசாரணை சரியான முறையில் நடந்திருக்கிறதோ என்று எண்ணம் ஏற்பட்டால் முதலிலிருந்து ஆரம்பத்திலிருந்து விசாரிக்க சொல்லுவேன். அல்லது இதை வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடுவேன். யாராவது ஒருவர் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் நீதிமன்றத்தை மேல் நீதிமன்றத்தை அணுகலாம் என்று தான் வழக்கை வந்து தீர்ப்பை தள்ளி வைக்கும்போதே ஓப்பன் கோர்ட்டில் அவர் வந்து டிக்ளேர் பண்ணி வச்சாங்க. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா அதன் இந்த வழக்கு ரிசர்வ் செய்த பிறகு அதுக்கு அடுத்தபடியாக அந்நியார் சார்பில் ஒரு மனு போடப்பட்டது. அந்த மனுவின் அடிப்படையில் வந்து ஏற்கனவே வந்து வழக்கு நிலுவையில் இருக்கும்பொழுது இதே சம்பந்தமான கோரிக்கையை கேட்கப்பட்டிருக்கும்போது இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது சாத்தியமில்லை. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் அதில் அந்த ஜட்ஜ்மெண்ட் வரும்பொழுது ஒருவேளை இதை நீதிமன்றம் வந்து சிபிஐக்கு மாற்றினால் நீங்கள் போட்ட மனு வந்து தன்னிச்சையாக அது செயலிழந்துவிடும். அப்படி இல்லை என்றால் ஒரு மனுவை ரெண்டு பேரும் எப்படி போட முடியும் என்று அது சம்பந்தமாக மெயின்டெனபிலிட்டியில் தான் வந்து நான் வந்து கேட்பேன் என்று ஆனரபிள் ஜஸ்டிஸ் திரு சதீஷ்குமார் ஜே அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். அதை இந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதிக்கும் தள்ளி வைத்திருந்தார். ஏற்கனவே அண்ணன் கீனோ சாம்சாங் அவர்கள் போட்ட மனுவில் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆறு மாதத்திலே குற்றப்பத்திரிகை முதல் கட்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அரசியல் தலையீடுகள் இதில் இருக்கக்கூடாது குடி இருக்கக்கூடாது மீடியாக்கள் அரசியல் தலையீடு இரண்டும் இல்லாமல் இதை மிகவும் சுதந்திரமாகவும் மிக விரைவாகவும் விசாரிக்க வேண்டும் என்று நேற்று ஆனரபிள் ஜஸ்டிஸ் வேல்முருகன் அவர்கள் மதுரை நீதிமன்றத்திலிருந்து வீடியோ கான்ஃபரன்சிங் மூலமாக இந்த தீர்ப்பை நீதிமன்றத்திலே வந்து பகரப்பட்டது.
குறிப்பாக மீடியா தலையீடு இருக்கக்கூடாது.
அப்படி இருக்கையில் இது அண்ணன் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் போட்ட வழக்கில் வந்த தீர்ப்பு என்பது உலகறிந்த விஷயம் ஒன்றே. அதற்கு பலர் சொந்தம் கொண்டாடுகிறார்கள் என்ற ஒரு விஷயம் என்பது அது ஒரு இயற்கையான ஒன்றுதான். அப்படி அவர்கள் சொந்தம் கொண்டாடுபவர்கள், நாங்கள் அவர்கள் எங்களுக்கு வந்து சகோதரர்கள் தானே ஒழிய அவர்கள் எந்த விதத்திலும் வந்து எந்த பிணக்குகளும் இல்லை. அப்படி வழக்கை எடுத்து நடத்துவதற்கு அவர்களும் இது போன்று சொந்தம் கொண்டாட நினைப்பவர்களும் வழக்கை எடுத்து செல்வதற்கு அதாவது இடையூறு இல்லாமல், உதவி கூட செய்ய தேவையில்லை, இடையூறு இல்லாமல் அவர்களுடைய வேலையை இது போன்ற மனுக்களை தாக்கல் செய்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகளை வருவதை தாமதப்படுத்த நினைக்கும் முயற்சிகளை எல்லாம் கைவிட்டு அவர்கள் வந்து அண்ணனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அவர்கள் எங்கிருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் எங்களுடன் சேர்ந்து வேலை செய்தால் இந்த வழக்கு சம்பந்தமாக நாங்களும் வந்து அந்த தொடர்ந்து அந்த வேலையை செய்வதற்கு எங்களுடைய வேலையை தொடர்வதற்கு ஏதுவாகத்தான் இருக்கும். அதனால் வந்து எளிய முறையிலே வந்து விளம்பரம் தேட நினைப்பவர்கள் யாரா யார் வேண்டுமானாலும் என்ன வேணாலும் பேசிக்கொள்ளலாம்.
இல்லை சார், இப்போ ஆரம்ப கட்டத்தில் திருமதி ஆம்ஸ்ட்ராங் தரப்பில் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அந்த வழக்கு அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க கையெழுத்து போட மாட்டான்னு சொன்ன ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்போ திரு கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் வழக்கு போட பிறகு ஏன் திரும்ப வழக்கு போடணும், என்னுடைய கணவருக்கு கணவர் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கு ஏன் திரும்ப போடணும்னு கேட்குறேன்.
இல்லை, இது ஆரம்பத்தில் வந்து நீங்கள் சொன்ன அந்த நிலைமைகள்லாம் இருந்தது. இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அந்த வழக்கில் வந்து யாரெல்லாம் வந்து அதிகாரிகள், நாலு முக்கிய அதிகாரிகள் மட்டும்தான் வந்து அந்த மாற்று தரப்பில் வந்து ரெஸ்பாண்டண்ட்டாக போடணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட நபர்கள் யார் யாரோ அவங்கள எல்லாருமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பெட்டிஷனாக வந்து இருக்குது. இருபத்தேழு பேரும் வந்து அப்ஸ்காண்டான வந்து சில நபர்கள், மொட்டை கிருஷ்ணன், செந்தில், இது போன்ற சம்போ செந்தில் போன்ற ஆட்களை எல்லாம் கூட அதில் சேர்த்து அவர்களுக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் சர்வாகி அதெல்லாம் எப்போ முடியும் என்ற ஒரு விஷயம் இருக்கின்றது.
சம்போ செந்தில்.
அது இந்த வழக்குக்கு இடையூறாக இருந்திருக்கின்ற வாய்ப்பு இருந்ததினால் அந்த தடை நேற்றோடு நீங்கி தீர்ப்பு வந்துவிட்டது. ஆகினால் அவர்களுடைய பெட்டிஷன் வந்து அன்று நீதிபதி அவர்கள் சொன்னதைப் போல ஆட்டோமேட்டிக்காக அது வந்து செல்லா நிலை இல்லாததாகிவிடும். ஏனென்றால் அதில் சிபிஐக்கு அந்த வழக்கில் ரிசர்வ் செய்யப்பட்ட வழக்கில் சிபிஐக்கு மாற்றிவிட்டால் இந்த வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல என்று அன்றே நீதிபதி அவர்கள் தெரிவித்து விட்டார்.
ஸோ அதனால அது முடிஞ்சிருச்சா எப்படி சார்? அந்த
நீதிபதி வந்து முடித்து வந்து அதை எல்லாம் முடிக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு தேதி மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு தேதி வாங்கிட்டு போய்க்கிறாங்க. அது நத்திங் சர்வைல். இந்த இந்த
எதுக்கு சார் திரும்ப திரும்ப தேதி கேட்குறாங்க?
ஏற்கனவே முடிஞ்ச வழக்கு, அதை வந்து திரும்பி தேதி கேட்குறதுக்கான விஷயம் ஏன் கேட்குறாங்கன்றது வந்து அவங்க எந்த நோக்கத்துக்காக கேட்குறான்றதை நம்ம அதை தெளிவாக சொல்ல முடியல. அது அவங்கள தான் கேட்கணும்.
கிட்டத்தட்ட இருபத்தாறு மீட்டிங் வந்து நீங்கள் இல்லாமல், அதாவது மத்திய தலைமை நியமித்த உங்களை இல்லாமல் அன்னைக்கு ஏற்பட்ட மீட்டிங் இருபத்தாறு மீட்டிங் போட்டிருக்காங்க திருமதி பொற்கொடி சைடு. அதனாலே உங்களை எதிர்க்காங்களா எப்படி சார்? எப்படி சார் இதை எடுத்துக்கிறது?
இல்லை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள நீக்கத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம். மத்திய தலைமை இதை பார்த்து வந்து கட்சி ஒழுங்கு நடவடிக்கை அது வந்து முடிச்சிட்டாங்க.
இல்லை தொடர்ச்சியாக வழக்கு போட்டுட்டே இருக்காங்களா சார்? இப்போ நீங்கள் ஒரு வழக்கு போட்டீங்கன்னா அதுக்கு எதிராக இன்னொரு வழக்கு போடுறாங்க, அது எதுக்கு சார் அது?
அது என்ன காரணத்துக்காக வந்து போடுறாங்கன்றது வந்து பொதுமக்களுக்கும் மற்றவங்களுக்கும் வந்து தெரிஞ்சால் போதும். அண்ணனுடைய வழக்கு வந்து உரிய தீர்ப்பு கிடைக்க வேண்டும் என்பது, எது எந்த இடத்துல தவறு நடந்ததோ எந்த இடத்துல வந்து அவருடைய மரணத்திற்கு நீதியை கேட்டுதான் அண்ணன் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மனுவிலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இன்று அதை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கையில் அது எந்த ஒரு இடையூறும் வந்து செய்ய வேண்டும் என்ற நோக்கம் யாருக்காக இருந்தாலும் அண்ணனுடைய ஆன்மா அவர்களை சும்மா விடாது. அண்ணன் அண்ணன் வந்து இன்றும் வந்து அவர் இறந்தும் எங்களுடன் வாழ்கின்றார். அவர் யாருக்காவது எந்த பிரச்சனை என்றாலும் அவர் தொடர்ந்து போராடி தான் அந்த பிரச்சனையை வந்து முடித்து வைப்பார். அப்படிப்பட்ட விஷயத்தை அவருடைய வழக்கிலே வந்து இவ்வளோ தூரம் போராடி வந்து இந்த சிபிஐக்கான மாற்றத்தை வந்து சகோதரர் அண்ணன் கீனோஸ் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தாக்கல் செய்த மனுவிலே தீர்ப்பாக இன்று உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது.
திரு ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது இறப்பிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தலையீடு இருக்குது, அதுலேயும் குறிப்பாக அமைச்சர் சேகர்பாபு தலையீடு இருக்குது, மேயர் பிரியாவோட தலையீடு இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. எதனால சார் அந்த தலையீடு, எதுக்கு ஒரு தலையீடுன்னு சார்?
எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுதும் வந்து ஒரு எழுச்சியாக ஒரு கட்சி வளர்கின்ற போது அந்த கட்சியை நசுக்கிவிட வேண்டும் என்று பல கட்டங்களில் உளவுத்துறையை வைத்து முயற்சி செய்வார்கள். கட்சியை உடைக்கும் நடவடிக்கைகள் அப்படி வந்து பார்த்தீர்கள் என்றால் பகுஜன் சமாஜ் கட்சி என்பது ஒரு எட்டு முறை, அதாவது தமிழ்நாட்டிலே வந்து எட்டு முறை ஆட்சி ஆள்வதற்கான ஒரு சமமான நான்கு முறை பகுஜன் சமாஜ் கட்சி வந்து உத்தரப்பிரதேசத்திலே வந்து முதலமைச்சராக ஆட்சி அமைத்தவர். அப்படி ஆட்சி அமைக்கின்ற ஒரு தகுதி வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு இருக்கின்றது என்பதற்காக மிகப்பெரிய ஒரு தலைவராக அண்ணன் வளர்ந்து விட்டார் என்ற காரணத்துக்காக பல அரசியல் காரணங்களாக இது அரசியல் கொலையாக செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அந்த அரசியல் கொலை செய்த பிறகு வந்து இதை வந்து கட்சியையும் வந்து கொலை செய்யும் நோக்கிலே வந்து தீவிரமாக இந்த நபர்கள் ஈடுபட்டு கட்சியை உடைக்கும் முயற்சியில்தான் வந்து ஒரு சிலரை வந்து கட்சிக்கு விரோதமாக செயல்பட வைத்து இந்த கட்சி இரண்டாக இருப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி அண்ணன் செய்த தியாகம், அண்ணனுடைய உயிர் தியாகம் இவையெல்லாம் இந்த பகுஜன் சமாஜ் கட்சி போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக அண்ணன் கொள்கைக்கு எதிராக மிகவும் நெருக்கமானவர்களை வைத்து வந்து அண்ணனுடைய அந்த கொள்கைக்கு எதிராக வந்து செய்கின்ற வேலைகளை செய்து ஒரு புது கட்சி என்ற ஒரு கட்சியை துவங்கி இருக்கின்றார்கள். அவர்களும் பின்னாளில் அண்ணனுடைய கொள்கைக்கு எதிராக செயல்படுகிறேன் என்று உணர்வார்கள், அவர்கள் திரும்புவார்கள் என்று நம்புகின்றோம்.
அவருடைய அவங்க புது கட்சி ஆரம்பிச்சதுக்கு காரணமே திமுக தானா எப்படி சார்? அழுத்தம் இருக்கா எப்படி சார்? நீங்கள் தனியாக வந்துங்க, ஆனந்தன் விட்டு நீங்கள் வெளியில வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது அழுத்தம் கொடுத்துருப்பாங்களா எப்படி சார்?
அதாவது அந்த புது கட்சி ஆரம்பிக்கிறன்ற ஒரு நிகழ்வு ஏற்கனவே வந்து எங்களை வந்து ஒரு திமுக எம்எல்ஏ கலைஞரை பார்க்க வேண்டும் என்று கார்பரேஷன் கவுன்சிலராக வெற்றி பெற்ற போது அழைத்த போது நாங்கள் மறுத்துவிட்டோம். பதினேழு ஆண்டு காலம் அவர் பொறுத்திருந்து அண்ணனுடைய மரணத்திற்கு பிறகு ஒரு ஆ ஒரு ஒரு ஆண்டு காலம் கழித்து அவர்கள் எல்லாம் இணைந்து அண்ணனுடைய நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய சிலர், நாணயமான எதிரிகளும் இல்லாத நபர்கள், அண்ணனை வைத்து ரியல் எஸ்டேட்டில் பிழைப்பு நடத்தியவர்கள், அண்ணன் பெயரை வைத்து அவருக்கு சம்பந்தமே இல்லை என்றால் கூட அதற்பட்ட நபர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தனி கட்சியை தொடங்கினால் வந்து அவர்களுக்கு வந்து இந்த கட்சியை உடைத்த பெருமை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை திட்டத்தை வந்து முறையாக செயல்படுத்தலாம் என்று நினைத்து செயல்படுத்தினார்கள். அது ஒரு தற்காலிகமான விஷயமாகத்தான் இருக்குமே ஒழிய அது நிரந்தரமாக இருக்காது. அவர்கள் பிரிந்தவர்கள் மீண்டும் வந்து ஒன்று சேருவார்கள்.
அதாவது அண்ணனுடைய கொலைக்கு பின்னால் இருந்தவர்கள், அண்ணனுக்கு துரோகம் செய்தவர்கள்லாம் இப்போ அவங்க கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார். உண்மைதானா எப்படி சார்? ஏன்னா அவருடைய உறவினர்கள் யாரும் இப்போ அவர் கூட இல்லை, இப்போ திருமதி ஆம்ஸ்ட்ராங் கூட இல்லை, எல்லாம் உங்க பக்கம் கட்சி பக்கம் இருக்காங்க. அப்படிங்கும்போது துரோகிகள் அவங்க கூட இருக்காங்களே, எதனால சார், என்ன காரணம்?
இல்லை, எங்கள் பக்கம் கட்சி பக்கம் இருக்குதுன்றதை விட வந்து உண்மையின் பக்கமும் வந்து அவங்க அண்ணனுக்கு நீதி வேண்டும் என்ற ஒரு பக்கத்துலேயும் வந்து மொத்த குடும்பத்தாரும் ஒரு சார வந்து இந்த இயக்கத்தோடு தொடர்ந்து பயணிக்கின்றார்கள். அதுதான் அண்ணனுடைய கொள்கை. அண்ணனுடைய கொள்கை வந்து பகுஜன் சமாஜ் கட்சியும் மத்திய தலைமையும் யானை சின்னமும் என்றுமே வந்து தமிழகத்திலே வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கைப்படுத்த வே கைப்பற்ற வேண்டும் என்று செயல்பட்டவர் அண்ணன். அவருடைய கொள்கையை தொடர்ந்து அவருடைய உறவினர்கள் அனைவரும் கடைபிடித்து இந்த இயக்கத்திலேயே பயணம் செய்கின்றார்கள். சில பொறுப்பிலேயும் வந்து வந்திருக்கின்றார்கள். ஆகையினால் வந்து அண்ணனுடைய கொள்கையில் இருக்கின்றார்கள். அண்ணனுடைய கொள்கைக்கு மாறானவர்கள் தனி கட்சியை துவங்கி இருக்கின்றார்கள்.
திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்த போது அந்த என்கவுண்டர் எதற்காக நடக்க நடத்தப்பட்டது அப்படிங்கிறத காவல்துறை தரப்பு தெளிவுபடுத்தவே இல்லையே சார். அதில் ஏதாவது முன்னுக்கு பின்ன முரணா இருக்குன்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா எப்படி சார்?
இல்லை, அதையெல்லாம் விசாரிக்கிறதுக்காக தான் வந்து சிபிஐக்கு வந்து வழக்கு உயர்நீதிமன்றம் வந்து மாற்றிருக்கு. அதோடைய விசாரணை வந்து தெளிவாக வந்து விசாரணையில் தெரிய வரும்.
அந்த விசாரணையை வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பதனால் அதை பற்றி டீப்பாக வந்து சொல்ல விரும்பவில்லை.
பல வழக்கு சிபிஐக்கு போயிட்டு இன்னைக்கு இன்ன வரைக்கும் நிலுவையிலே இருக்குது, முடிக்கப்படாமல் இருக்குது. குறிப்பாக அந்த ராமஜெயம் கொலை வழக்கு நிறைய இன்னைக்கு பெண்டிங்கில் இருக்குது சார். அப்போ திரு ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வந்து முழுமையாக நடக்குமா எப்படி சார்? முழுமையாக அந்த விளக்கம் வெளில வருமா, தெளிவு பெறுமா எப்படி சார்?
அதாவது ராமஜெயம் கொலை வந்து பதினோரு ஆண்டுகள் கழித்து வந்து அந்த வழக்கை வந்து துரிதமாக விசாரிப்பதற்காக மாற்றப்பட்டது. பதினோரு ஆண்டு காலத்துக்கு பிறகு மீண்டும் அந்த விசாரணையை துவங்கினார்கள். அப்போது இருந்த அந்த கனெக்டிவிட்டி இதையெல்லாம் வந்து அவர்கள் வந்து அந்த செயின் லிங்கை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு அது சிரமமாக இருந்தது. அப்படியும் அந்த வழக்கிலே சில முக்கியமான அக்யூஸ்டுகளை வந்து கண்டுபிடித்து ஓரளவுக்கு நெருங்கிவிட்ட போலீஸை அதை வந்து டிக்ளேர் செய்ய விடாமல் தான் வந்து வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அது அண்ணன் கொலை வழக்கு சம்பந்தமாக தொடர்ந்து விசாரணை விசாரணை அடிப்படையிலே சில அக்யூஸ்டுகள் வந்து ஓடிவிட்டார்கள் என்று மாநில காவல்துறை விசாரணையில் வருகின்றது. அது சம்பந்தமாக அவர்களை தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த வழக்கினுடைய முழுமையான விசாரணையை முடியே பெறவில்லையே. அவர் மாநில காவல்துறை விசாரித்தாலும் வந்து இரண்டு அக்யூஸ்டுகளை இன்னும் கைது செய்ய வேண்டியிருக்கின்றது. அந்த அக்யூஸ்டுகளை பிடித்தால் யாரெல்லாம் உண்மையான அக்யூஸ்டுகள் என்றெல்லாம் தெரிய வரும் என்று சொல்லியிருக்கின்றார். அதனால் இது தொடர்ச்சியை வந்து இருக்கின்றது. இது வந்து சிபிஐக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. இதில் வந்து அரசியல் தலையீடு வந்து இதில் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அரசியல் தலையீட்டு இருந்ததனால் பலர் யாரோ தப்பித்திருக்கின்றார்கள் என்பதை வந்து அந்த கோப்புகளிலே படிப்பு பார்க்கும்போது தெரிய வந்திருப்பதனால் தான் இந்த உத்தரவு வந்திருக்கும் என்று நான் நம்புகின்றேன்.
தொடர்ச்சியாக சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.